السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له فمن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم تنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضله بسم الله الرحمن الرحيم. إن الصفا والمروة من شعائر الله، فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما، ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم. نحن على ذلك من الشاكرين والشاهدين والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقه قولي. ربي زدني علما وارزقني فهما. اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم عليه. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சலாத்தும் சலாமும் கருணையும் இருளேற்றமும் நமது நாயகம், நற்குணத்தின் தாயகம், நபிகளங்கள் பெருமானார் ரசூலே அக்ரம் தாஜிதாரே மதீனா சர்வரே காயினார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தினர்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சுகதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக மோமின்களான முஸ்லிம்களான நம் அனைவர் மீதும் இன்றும் இனி என்றும் நின்று நிலவட்டுமாக.
சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தில்காதா மாதத்தினுடைய 10வது நாளிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சரியாக ஒரு மாத காலத்தில், அதாவது தில் ஹிஜ்ஜாவினுடைய 10வது நாள் என்று உலகம் அனைத்திலும் இருந்து மூலை முடுக்குகளில் இருந்தெல்லாம் அல்லாஹ்வினுடைய அருளையும் அன்பையும் அவனுடைய ரஹமத்தையும் பரக்கத்தையும் வேண்டி மக்கத்துல் முக்கர்ரமாவை நோக்கி ஹாஜிகள் லட்சக்கணக்கிலே செல்ல இருக்கிறார்கள். நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம், நம்முடைய பகுதிகளில் இருந்து நம்முடைய சொந்தங்கள், உறவுகள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள் ஹஜ்ஜுடைய பயணத்தை சொல்லி நாங்கள் எல்லாம் இந்த வருடத்திற்கு ஹஜ்ஜுக்கு செல்கிறோம், எங்களுக்கு துவா செய்யுங்கள் என்பதாக பயணம் சொல்லி கொண்டு வருகிற காட்சிகளை எல்லாம் நாம் பார்க்கலாம். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஹஜ்ஜு என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியமாக கருதப்பட்டு அவருடைய வாழ்நாளில் ஹஜ்ஜை முடிக்க வேண்டும் என்பது லட்சியமாக கொண்டிருந்த காலம். இன்னும் நமக்கெல்லாம் தெரியும், ஒரு ஊர்ல ஒருத்தர் தான் ஹாஜியார் இருப்பார். ஒரு ஊர்ல ஹாஜியார் வீடு அப்படின்னு ஒரு வீடு இருக்கும், அதுல ஒருத்தர் தான் ஹாஜியார் இருப்பாரு. அப்படியெல்லாம் இருந்த காலங்களையெல்லாம் நாம கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஹஜ்ஜை பற்றி உண்டான விழிப்புணர்வு மக்களிடத்திலே அதிகமாக வந்து ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்ற ஆசை எல்லாருக்குமே வந்துருது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், ஹஜ்ஜு செய்யாம நீங்க மௌத்தாயிராதீங்கன்னு சொல்லி. நம்ம கேட்கலாம், ஹஜ்ஜு செய்யறது நம்மளால எல்லாம் முடியுமா? ஹஜ்ஜு என்பது எல்லாராலையும் நடக்கிற காரியமா? இன்றைக்கு இருக்கிற காலத்தில் ஒரு தனியாருடைய பயண ஏஜென்சி மூலமாக ஹஜ் செய்வதற்கு இன்றைய தேதியில 8 லட்சம் ரூபாய் செலவு. அதே மாதிரி ஹஜ்ஜு கமிட்டியில போனோம்னு சொன்னா 5ல இருந்து 5.5 லட்சம் ரூபாய் செலவாகும். இப்ப நம்மள நடுத்தர மக்கள் கேட்கலாம், எங்களுக்கெல்லாம் ஹஜ்ஜு கிடைக்குமா? ஹஜ்ஜுக்கு செய்யறதுக்கு ஆசைப்படலாமா? ஒரு விஷயத்தை விளங்கணும், எல்லாம் இருந்தாலும் நடத்தி வைக்கிறது அல்லாஹ், எதா இருந்தாலும் நடத்தி வைக்கிறது அல்லாஹ். உலகத்தில் எத்தனையோ கோடான கோடி காசு வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் ஹஜ்ஜு கிடைக்காது. ஆனா இவரெல்லாம் ஹஜ்ஜு செய்வாரா அப்படின்னு நினைக்கிறவங்களையெல்லாம் அல்லாஹ் கொண்டு போய் தன்னுடைய சன்னிதானத்துல காபாவை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருவான்.
அது மாதிரி ஹஜ்ஜுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்ன? நீயத்து செய்யணும், ஹஜ்ஜு செய்யணும், நீயத்து வைக்கணும், அல்லாஹ் இடத்துல துஆ செய்யணும், அதுக்கு தகுந்த முயற்சி செய்யணும். இந்த மூணு செஞ்சோம்னு சொன்னா காலமும் நேரமும் கூடி வந்தால் அல்லாஹ் அழைச்சிருவான், யாராலையும் தடுக்க முடியாது. ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு நினைச்சிட்டா முழு உலகமும் சேர்ந்தாலும் தடுக்க முடியாது. அதே மாதிரி ஒரு விஷயத்தை அல்லாஹ் தடுத்துட்டான்னு சொன்னா முழு உலகமும் சேர்ந்தாலும் அவனுக்கு கொடுக்க முடியாது. இந்த விஷயத்தை கொஞ்சம் விளக்கமா பார்த்தோம்னு சொன்னா ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பறவைகள் காலையில எந்திரிச்சு வெறும் வயிற்றோடு தன்னுடைய கூட்டை விட்டு பறக்கிறது, மாலையில் வயிறு நிரம்ப இரை நிரம்ப வயிறு நிரம்ப திரும்புகிறது. அதுக்கு என்ன தெரியாது, இந்த இடத்துல உணவு இருக்குன்னு அதுக்கு தெரியாது. புறப்படும் போது அல்லாஹ் என்ன செய்யறான், அதை வழி நடத்தி கொண்டு போறான். நாம இன்னைக்கு உண்டான அறிவியல் காலங்கள்ல நாம கேள்விப்படுகிறோம், சில பறவைகள் ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால பறந்து போகக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. ஒரு இடத்துல கூட உட்காராது, இளைப்பாறாது, நிழல் தேடாது. என்ன செய்ய, ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால போய் தனக்குன்னு அல்லாஹ் எந்த இடத்துல ரிசுக்கு வச்சிருக்கிறானோ, இறைய வச்சிருக்கிறானோ அதை சாப்பிட்டு விட்டு வயிறு நிரம்ப தன்னுடைய கூட்டிற்கு மாலையில் திரும்புகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த பறவைக்கு உணவு கொடுக்கக்கூடிய அல்லாஹ் நமக்கு தரமாட்டானா? அப்ப ரிசுக்குடைய விஷயத்துல அல்லாஹ் எனக்கு தருவான் என்கிற விஷயத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்தால் அல்லாஹ் நிச்சயமா தந்துருவான். எனக்கு எங்க அல்லாஹ் தரப்போறான் அப்படின்னு நினைச்சா என்னுடைய எண்ணத்தின் அடிப்படையில் தான் அல்லாஹ் தருவான். அல்லாஹ்வுடைய விஷயத்துல எந்த கசனாவும் குறையாது, அல்லாஹ்வுடைய விஷயத்துல எந்த கருவூலங்களும் குறையாது. கொடுக்க கொடுக்க குறையாத சொத்துக்களுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். தன்னைய இல்லைன்னு சொல்றங்கிற மனுஷங்களுக்கே அல்லாஹ் தஆலா இந்த பூமியில கொடுக்குறானா இல்லையா? பூமியில எத்தனையோ பேர் என்ன செய்யறாங்க, இறைவனே இல்லைங்கிறாங்க, அவனுக்கே உணவு கொடுக்குறான் அல்லாஹ். இன்னும் தெளிவாக சொல்லுவாங்க, கல்லுக்குள் இருக்கிற தேரைக்கு உணவளிக்கிற அல்லாஹ் இந்த பூமிக்கு மேல நடமாடக்கூடிய மனிதனுக்கு உணவு கொடுப்பானா இல்லையா? அப்ப அந்த மாதிரி ரிசுக்குடைய விஷயத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தர வேண்டும் என்று நினைத்து விட்டால் யாராலும் தடுக்க முடியாது. சொல்றாங்க ரசூலுல்லாஹ் இன்னும் தெளிவாக, ஒரு மனிதனுடைய இரண்டு உதடுகளுக்கு இடையில் வைக்கப்பட்ட உணவு, நல்லா விளங்கிங்க, ரெண்டு உதட்டுக்கு இடையில வைக்கப்பட்ட பருக்கை, இந்த பருக்கை உள்ளே செல்ல வேண்டுமா உள்ளே செல்லக்கூடாதா அல்லாஹ் தான் முடிவு பண்றான்.
நம்ம கேள்விப்படுறோமா இல்லையா? சாப்பிடுறோம், சாப்பிடக்கூடிய உணவுகளில் எல்லாமே உள்ள போயிருது, ஒரு பருக்கை என்னையும் அறியாமல் கீழே விழுந்து விடுகிறது. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒரு தட்டுல இருக்கிற நூற்றுக்கணக்கான உணவு பருக்கையில் எந்த உணவில் இவருக்கென்று அல்லாஹ் ரிசுக்கு எழுதியிருக்கிறானோ அந்த ரிசுக்கை பார்த்து கரெக்டா தட்டி விட்டுருவானா சைத்தான். அப்படிங்க, ஒரு தட்டுல எத்தனை சோறு இருக்கு தெரியுமா நமக்கு? ஒரு தட்டுல எத்தனை உணவு இருக்குன்னு தெரியாது. அதுல விழுகிறது நாம் எடுத்து சாப்பிடுகிறோம். சாப்பிடக்கூடிய உணவில் ஒரு தட்டில் இருக்கக்கூடிய உணவு பருக்கைகளில் எனக்கு என்று ரிசுக்கு பரக்கத் எந்த ரிசுக்குல எழுதப்பட்டிருக்கிறதோ கரெக்டா அந்த பருக்கையை பார்த்து தட்டி விட்டுருவான் சைத்தான். அதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எந்த பருக்கை இது கீழே விழுகிறதோ அதை குறிப்பா என்ன செய்யணும், எடுத்து சுத்தமான இடமா இருந்தா எடுத்து போட்டு சாப்பிட்றணும். கீழே விழுந்த இடம் அருவருப்பாக இருந்தால் அந்த உணவை எடுத்து கழுவி தன்னுடைய தட்டுல போட்டுக்கிறோம்னு நாங்க ரசூலுல்லாஹ். ஏன்னாக்க சைத்தான் இருக்கிறானே, நமக்கென்று எழுதப்பட்ட பரக்கத்தான அந்த உணவை தட்டி விட்டுருவான். அந்த பரக்கத்தான உணவு மட்டும் கீழே விழுந்ததுக்கு அப்புறம் எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் என்ன செய்யாது, இவருக்கு சாப்பிட்ட நிறைவு வராது. அப்ப அதுக்கு காரணம் என்ன? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இல்லையா, எந்த உணவில் பரக்கத் இருக்கிறதோ அந்த உணவை பார்த்து சைத்தான் தட்டி விட்டுருவான்னு சொல்லி. இப்ப விஷயத்துக்கு வருவோம். உதடுகளுக்கு இடையில் கொடுக்கப்பட்ட உணவை கூட அல்லாஹ் நாடினால் தான் அது உள்ளே போகும், இல்லாட்டி வெளியில வந்துடும். அதே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இரண்டு மலைகளுக்கு இடையில எங்கேயோ இருக்கிற ஒரு உணவு அது இவனுடைய பெயருக்கு சேர வேண்டும் என்று இருந்தால் அல்லாஹ் நாடிவிட்டால் அந்த உணவு எப்படி இவருடைய உடலுக்கு வந்து சேர்ந்துரும். இதுல நம்பிக்கை வைக்கணுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஒரு சாப்பாட்டுடைய விஷயத்திலேயே இவ்வளவு பெரிய தவக்குள் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று இருந்தால், நான் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விற்கு பொருத்தமானதாக இருக்கும். நான் இன்றைக்கு தொழுவேன், நான் இந்த வருடம் ஹஜ்ஜு செய்வேன், நான் நோன்பு நோற்பேன், என்னுடைய பொருளில் இருந்து நான் ஜக்காத்து கொடுப்பேன் என்று ஒருவர் நம்பி அதில் உறுதியாக இருந்தால், இவர் எந்த எண்ணம் கொண்டிருக்கிறாரோ அந்த எண்ணத்தை நிறைவேற்றுறதுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். அப்படிதான் இந்த ஹஜ்ஜு, அப்படிதான் இந்த ஹஜ்ஜு. ஹஜ்ஜுடைய விஷயத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னு சொன்னா மிகப்பெரிய நம்பிக்கை. சில காலங்களுக்கு முன்னால ஹஜ்ஜு என்பது இன்றைக்கு விமானத்தில் செல்லக்கூடிய காட்சிகளை நாம பார்க்கிறோம். பிக்சடா அந்த ஹஜ்ஜுக்குண்டான நாட்கள் குறிக்கப்படுகிறது. ஹஜ்ஜுக்குண்டான பயண ஏற்பாட்டாளர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஹஜ்ஜுக்குண்டான நாள்களை குறிக்கிறாங்க. அதை ஹஜ்ஜுக்குண்டான பேக்கேஜிங் சூப்பர் டீலக்ஸுங்கிறாங்க, எக்கனாமிக்குங்கிறாங்க, அதே மாதிரி டபுள் எக்கனாமிக்கல் அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரியான ஹஜ்ஜுடைய பேக்கேஜிங் சொல்லக்கூடிய நேரத்துல ஹஜ்ஜு பயணம் ஏற்பாடு செய்யக்கூடியவங்க சில வியாபாரங்களில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய வியாபார தனவந்தர்களுக்குன்னு சொல்லி சில ஸ்கீம் வச்சிருக்காங்க. என்னன்னு சொன்னா மொத்தமே 15 நாள். மொத்தமே எத்தனை நாளுங்க ஹஜ்ஜு செய்யறது? மொத்தமே 15 நாள் தான். மக்காவில் 10 நாள் ஒரு வாரமும் மதினாவில் ஒரு வாரமும் ஹஜ்ஜே முடிஞ்சு போச்சு. முடிச்சுட்டு 15வது நாள் இங்க வந்துடலாம் அப்படின்னு அவங்களுக்கு சொல்றாங்க. ஏன்னு சொன்னா சிலர் சொல்லுகிறார்கள், நீங்க ஹஜ்ஜுக்குன்னு சொல்லி கூப்பிடுறீங்க, காசு நான் எவ்வளவு வேணா தந்துருவேன், ஆனா எனக்கு ஒரு நாளைக்கு இத்தனை லட்சம் நஷ்டம் ஏற்படும் நான் இல்லைன்னு சொன்னா இதை யார் சரி பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதனால அவங்களுக்காக வேண்டி சில விஷயங்களை ஏற்பாடு செஞ்சு 15 நாள்ல ஹஜ்ஜு முடிக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாம இன்னைக்கு பார்க்கிறோம். துனியா இன்னைக்கு ரொம்ப லேசா போச்சு. துனியா இன்னைக்கு ரொம்ப லேசா போச்சு. அதாவது ஏர்போர்ட்ல இருந்து திரும்ப ஏர்போர்ட்டுக்கு வர்ற வரைக்கும் எல்லா சகல வசதிகளும், அங்கேயும் போய் எந்த சிரமம் பட வேண்டியதில்லை. தங்குற இடங்கள்ல குழு குழுன்னு சொல்லி ஏசி இருக்கு, ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹரம் ஷரீஃப்ல ஏசி இருக்கு, எல்லாமே உங்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் ஹஜ்ஜு செய்யக்கூடிய கால வசதிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துட்டான். ஆனால் சில காலங்களுக்கு முன்னாடி ஹஜ்ஜுன்னு சொன்னா கப்பல்ல போகணும். 1980களில் எனக்கு தெரிந்து ஹஜ்ஜுன்னு சொன்னா கப்பல்ல போகணும், இங்க இருந்து போக முடியாது. இங்க இருந்து மும்பைக்கு அனுப்பி வச்சிருவாங்க ரயில்ல. மும்பையில இருந்து கப்பல்ல போயிட்டு திரும்ப அங்கிருந்து ஜித்தால இருந்து மும்பைக்கு கப்பல்ல வந்து இறங்கி திரும்ப மும்பையில இருந்து என்ன செய்வாங்க, ரயில்ல தான் நம்ம ஊர்களுக்கு வருவாங்க. எவ்வளவு காலம் ஆகும்? 6 மாத காலம். ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போறான்னு சொன்னா என்ன செய்ய, 6 மாசம் அவருக்கு ஹஜ்ஜுக்கு உண்டான காலம் தேவைப்படும். நான் பார்த்திருக்கிறேன். அப்ப ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய குடும்ப தலைவர் என்ன செய்வாரு, தன்னுடைய குடும்பத்திற்குண்டான தேவைகளுக்கு 6 மாசம் அவர் இங்க என்ன செய்யணும், அவர் தயாரிப்புகளை செய்யணும். 6 மாசம் தன்னுடைய மனைவி மக்களுக்கு உண்டான தேவைகளை சரி பண்ணி வச்சுட்டு ஒரு மாசத்துக்கு இவ்வளவுன்னு சொல்லி 6 மாசத்துக்கு உண்டான தேவைகள் இவர் சரி செய்து வைக்கணும். இவருடைய பயணம் 6 மாசம், அதுக்குண்டான ஏற்பாடுகளை செய்யணும். அப்ப அந்த காலங்கள்ல ஹஜ்ஜுக்கு கப்பல்ல போறவங்க சொன்னாங்க, சுபஹானல்லாஹ், இன்னைக்கு அந்த சொன்னது கண்ணுக்குள்ளேயே நிக்குது. ஹஜ்ஜுக்கு கப்பல்ல போயிட்டு வந்த ஒருத்தவங்க என்கிட்ட சொன்னாங்க, அதாவது மும்பையில இருந்து கப்பல்ல ஹஜ்ஜுக்கு நாங்க புறப்பட்டோம். புறப்பட்டு சில நாட்கள் ஆகி இருக்கும், சில நாட்கள் ஆகி இருக்கும். எங்களோடு ஹஜ்ஜுக்காக வேண்டி பயணத்துக்கு வந்த ஒருத்தர் உடல்நல குறைவால மொத்தா போயிட்டார். உடல்நல குறைவால மொத்தா போயிட்டார். அப்ப எங்களுக்கெல்லாம் பெரிய கவலை, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஹஜ்ஜுக்காண்டி ஊர்ல பயணம் சொல்லிட்டு வந்திருக்காங்க. இப்ப கப்பல்ல இவர் வந்துகிட்டு இருக்கும் போது மௌத்தா போயிட்டாரு. இப்ப கப்பல்ல இந்த ஜனாசாவை என்ன செய்வாங்க?
இன்னும் போறதுக்கு இன்னும் 18 19 நாள் இருக்கு இன்னும் ஜித்தாவுக்கு போறதுக்கு. அது வரைக்கும் இந்த உடல்ல வச்சு பாதுகாக்க முடியாது. என்ன செய்வாங்கன்னு நாங்கெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்ப கப்பல்ல உள்ளவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க, இந்த இறந்து போனவருடைய உடலுக்கு செய்ய வேண்டிய அத்தனை கடமைகளையும் செஞ்சு குளிப்பாட்டி கஃனிட்டு ஜனாசா தொழுகை எல்லாம் தொழுவ வச்சுட்டு ஒரு பெட்டியில வச்சு என்ன செஞ்சாங்க, ஜனாசாவை கப்பல்ல இறக்கி கடல்ல விட்டாங்க. கடல்ல முடிஞ்சு போச்சு. அவர் கஃபனோட என்ன செஞ்சிட்டாங்க, ஜனாசா கப்பலில் கடல்லையே இறக்கப்பட்டு விட்டது. அப்ப நாங்கெல்லாம் கேட்டோம், அவர் ஹஜ்ஜுக்குன்னு நீயத்து வச்சு வந்திருக்காரு, அவர் மௌத்தா போயிட்டாரு, இப்ப அவருடைய ஜனாசாவை நம்ம கப்பல்ல இறக்கிட்டோம், கடல்ல இறக்கிட்டோம், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மீன்கள் என்ன செய்யுது, அவரை சாப்பிட்டு முடிஞ்சிருச்சு. இப்ப அவருக்கு ஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்குமா? சொன்னாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், யார் ஹஜ் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் வீட்டை விட்டு புறப்பட்டு போகின்ற வழியில் மௌத்தாயிட்டாங்களோ அவங்களுக்கு என்ன செய்யறான், அல்லாஹ் ஹஜ் செஞ்சு முடிச்ச நன்மையை தர்றானா. சுபஹானல்லாஹ், இவ்வளவு பெரிய பாக்கியங்க. அப்ப இந்த எண்ணம், இன்னமல் அமாலு பின்னியாத், எந்த எண்ணத்தில் நாம் இருக்கிறோமோ அந்த எண்ணத்தை அல்லாஹ் கண்டிப்பா நிறைவு செஞ்சு தருவான். அது மட்டும் சொல்லல ரசூல்லா என்ன சொன்னாங்க, ஹஜ்ஜுடைய நிய்யத்துல வீட்டை விட்டு புறப்பட்டு ஹஜ்ஜுக்கு போற வழியில ஒருத்தர் மௌத்தாயிட்டா ஒவ்வொரு வருடமும் இதுக்கப்புறம் கியாமத்து நாள் வரைக்கும் ஒவ்வொரு வருடமும் அவர் ஹஜ் செய்து கொண்டிருந்த நன்மை கிடைத்து கொண்டே இருக்கும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு விஷயத்தை நாம விளங்கணும், நன்மைகளை நமக்கு கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் அல்லாஹும் ரசூலும் தயாரா இருக்கிறாங்க. நாம தான் அதுக்கு ரெடியாகல, நாம தான் அதுக்கு ரெடியாகல. ஒண்ணும் இல்லை, தொழுகையுடைய விஷயத்துல பாத்துக்கிடுவோம். காலையில ஃபஜ்ரு 2 ரக்காத், காலையில ஃபஜ்ரு 2 ரக்காத், ஃபஜ்ரு 2 ரக்காத் தொழுதுட்டு லொஹர் மத்தியானம் 1 மணிக்குன்னு சொன்னா 5:30 மணியில இருந்து 1 மணிக்கு உண்டான அந்த இடையில ஏற்பட்டக்கூடிய அந்த 12 மணி நேரங்களும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல அவர் இருக்கிறார். என்னங்க, ஒருத்தர் காலையில எந்திரிச்ச உடனே ஃபஜ்ர் தொழுகை வந்துட்டாருன்னு சொன்னா ஃபஜ்ரில இருந்து லொஹர் வரைக்கும் அல்லாஹ் அவரை பாதுகாக்கிறான். அதே மாதிரி லொஹருக்கு பிறகு உண்டான அசர் வரைக்கும் உண்டான நேரம், அசரில் இருந்து மகரிப், மகரிப்ல இருந்து இஷா, இஷா தொழுதுட்டா மறுநாள் ஃபஜ்ர் வரைக்கும் அல்லாஹ் என்ன செய்யறான், இவரை பாதுகாக்கிறான். தொழுகிறது 5 நிமிஷம் 10 நிமிஷம் தாங்க. அண்ணா பாதுகாப்பு தர்றது எவ்வளவு நேரம் தர்றான், 7 மணி நேரம் தர்றான். அப்ப இந்த விஷயங்களை எல்லாம் அடைந்து கொள்வதற்கு நாம தான் தயாராக இல்லை.
ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு நல்ல நிய்யத்தில் ஹலாலான பணத்தோடு ஹஜ்ஜுக்கு போக வேண்டும் என்ற எண்ணத்தில் புறப்பட்டு போகின்ற வழியில் மரணித்து விட்டால் அவர் ஹஜ்ஜு செய்த நன்மையாகவே ஹாஜியாகவே அவர் மௌத்தாகிறார் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மட்டுமல்ல, அந்த வருஷம் மட்டுமல்ல, கியாமத்து நாள் வரைக்கும் அவருக்கு ஹஜ்ஜு செஞ்ச நன்மை வந்துகிட்டே இருக்குங்கிறார். இப்ப நாமெல்லாம் ஹஜ்ஜு செய்யறதுக்கு நிய்யத்து வைப்போமா? சொல்லுங்க, ஹஜ்ஜு செய்யறதுக்கு நிய்யத்து வைக்கலாமா? வச்சா தான் அல்லாஹ் கொண்டு போவான். நான் எங்கே ஹஜ்ஜுக்கு போறது? நான் கிடக்கிற கடையில, எனக்கு இருக்கிற பொருளாதார வசதியில நான் எங்கெங்க தான் ஹஜ்ஜுக்கு போறது அப்படின்னு நினைக்க கூடாது. நடத்தி காட்டுறது அவன், நீயத்து வைக்கிறது மட்டும்தான் நம்ம, நீயத்து மட்டும்தான் நம்ம. அப்ப நானும் ஹஜ் செய்வேன் இன்ஷா அல்லாஹ், என்னுடைய மரணம் ஹஜ் முடிக்காமல் வராது என்ற எண்ணத்தில் நான் நீயத்து வச்சு செஞ்சேன்னு சொன்னா அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? அவனை, அந்த மனிதனை தன்னுடைய இல்லத்திற்கு, தன்னுடைய இடத்திற்கு தரிசனம் செய்யறதுக்கு அவன் கூப்பிடுவான். இது வந்து பெரிய கஷ்டமே, அல்லாஹ்வுக்கு இது பெரிய கஷ்டமே கிடையாது. அப்ப இது மாதிரியான அப்போல்லாம் அவ்வளவு சிரமப்பட்டு 6 மாசம் இணைஞ்சிருக்கிறாங்க. 20 நாள் 30 நாள் கப்பல்ல பயணம் போய் அங்கே ஹஜ் செஞ்சுட்டு திரும்ப மாசக்கணக்கில் கப்பல்ல பயணம் வந்து எத்தனையோ மாதங்களில் சென்றிருந்தவர்கள் எல்லாம் மீண்டும் வருவார்களா வரமாட்டார்களா நம்ம எல்லாம் பார்த்துருக்கிறோம். ஹஜ்ஜுக்கு போகும்போது நம்ம எல்லாம் சில ஊர்கள்ல பார்த்துருக்கிறோம். ஹஜ்ஜுக்கு போகும்போது வீட்டு வாசல்ல இருந்து புறப்படுவாங்க. புறப்படும் போது நான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரேன் துவா செய்யுங்கன்னு சொல்லி வாசல் நின்று சொல்லுவாங்க. சொல்லும் போது வீட்டில் உள்ள பெண்கள் எல்லாம் மனைவி, மருமகள், மகள், பேரன் பேத்தி எல்லாரும் கதறி அழுவாங்க. ஏங்க அழுவுறீங்க, அவர் நல்ல காரியத்துக்கு தானே போறாரு அப்படின்னு சொல்லி சொன்னா சொல்லுவாங்க, எங்க அத்தா ஹஜ்ஜுக்கு போறாங்க, திரும்பி நல்லபடியா வருவாங்களான்னு தெரியாது. ஏன்னா ஒரு உயர்ந்த இடத்துக்கு போறாங்க. அவர்கள் வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, இப்படிதான் நியத்து வச்சாங்க. எப்படி நியத்து வச்சாங்க? அவங்க ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டா அல்ஹம்துலில்லாஹ், வராவிட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா போறது சாதாரண இடம் கிடையாது, போறது சாதாரண இடம் கிடையாது. அல்லாஹ் ரசூலுக்கு பிரியமான இடம். 2 ரக்காத் தொழுதால் 1,00,000 ரக்காத் தொழுத நன்மைக்குரிய இடத்துக்கு போறாங்க. அப்படிப்பட்ட இடத்துக்கு போறாங்க. அதனாலதான் நாங்கெல்லாம் அழுகிறோம். அவங்க வந்தாலும் பரவாயில்ல, வராட்டியும் பரவாயில்ல, எங்களுடைய இதயம் பூர்வமாக நாங்கள் அவர்களை வழி அனுப்பி வைக்கிறோம்னு சொல்லி நம்முடைய பகுதிகள்லாம் என்ன செய்வாங்க, அழுது அழுது வழி அனுப்பி வச்ச காட்சிகள்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். இன்னைக்கு எல்லாம் மாறி போச்சு. இன்னைக்கு வந்து எல்லாம் மாறி போச்சு. சும்மா ஒரு டிராவல் போற மாதிரி ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றாங்க. ஒரு வாரம் 15 நாள் business, super class, super deluxe எல்லாம் என்னங்க ஹஜ்ஜுக்கு போயிட்டு வாங்க ஜாலியா அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சு. நல்லா பாதுகாக்கணும். வேற ஒரு ஊர்ல ஒருத்தர் சொல்றாரு, நான் ஹஜ்ஜுக்கு போனேன் அப்படின்னு சொன்னாரு. சரி, ஹஜ்ஜுக்கு போனீங்க, எத்தனை தவாப் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். ஹஜ்ஜுக்கு போறதுடைய அசல் என்னங்க? தவாப் செய்யணும். மக்காவை என்ன செய்யணும்? 7 முறை சுற்றி வந்தால் ஒரு தடவை தவாப் செஞ்ச மாதிரி. அப்ப ஒவ்வொருத்தரும் ஹஜ்ஜுக்கு போனாங்கன்னு சொன்னா, என்னுடைய வாழ்நாளில் என்னை இறந்து போன அத்தாவுக்கு, அம்மாவுக்கு, அவங்க ஐயாவுக்கு, நனிமாவுக்கு எல்லாருக்குமே என்ன செய்வாங்க? தவாப் செஞ்சு அந்த நன்மையெல்லாம் எத்தி வைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பணக்கார ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த உடனே எல்லாரும் அந்த பள்ளியாசல சுத்தி உட்கார்ந்து கேட்டாங்க, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, எத்தனை தவாப் செஞ்சீங்கன்னு சொல்லி. அவர் சொன்னாரு, அட போயா, ஐயா போன உடனே குழு குழுன்னு ஏசியில ரூம்ல போட்டு கொடுத்தாங்க, நான் ரூம்ல இருந்துட்டு இப்ப காபத்துல்லா பார்த்துக்கிட்டே இருந்தேன், போலாமான்னு கேட்டாங்க, திரும்ப ஊருக்கு வந்துட்டேன். அப்ப இவர் ஹஜ்ஜுக்கு போய் என்ன பிரயோஜனங்க? இவர் ஹஜ்ஜுக்கு போய் என்ன பிரயோஜனம்? வாழ்நாள்ல ஒரு தடவை அல்லாஹ் கூப்பிடுறான், வாழ்நாள்ல ஒரு தடவை கூப்பிடுறான். அந்த இடத்துல போய் உயிர் போனாலும் பரவாயில்லன்னு அமல் செய்யணுங்க. உயிர் போனாலும் பரவாயில்லன்னு அமல் செய்யணும். இந்த ரமலான்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. இப்போ போன நோம்புல ஒரு 69-70 வயசு பெரியவர், 69-70 வயசு பெரியவர் காபாவுடைய அந்த தவாஃப் சுத்துற இடத்துல சுத்திக்கிட்டே இருந்தவர் திடீர்னு கத்துறார், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு கத்துறார். அப்ப சுத்தி இருந்தவங்க எல்லாம் ஏப்பா அப்படி கத்துறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாங்க. அவர் சொன்னாரு, அல்லாஹ் மீது சத்தியமாக பிறந்ததுல இருந்து எனக்கு கண் பார்வை கிடையாது, பிறந்ததுல இருந்து எனக்கு கண் பார்வை கிடையாது. நான் அல்லாட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருந்தேன், யா அல்லாஹ் எப்படியாவது நான் காசு பணத்தை சேர்த்து உன்னுடைய தர்பாருக்கு வந்துருவேன், காபத்துல்லாவுக்கு வந்துருவேன், அங்க வச்சு நீ எனக்கு கண் பார்வையை தரணும் அப்படின்னு சொல்லி அவர் இத்தனை வருஷமா துவா செஞ்சுக்கிட்டு வந்தவர் ரமலான் மாசத்துல உம்ராவுக்கு போய் கதறி அழுதுருக்கிறாரு. நடந்து கொண்டிருக்கும் பொழுதே அவர் சொல்கிறார், நான் தவாஃபை ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு கண் பார்வை தெரியாது, இதோ 3 ரவுண்ட் அடிச்சுட்டு 4வது ரவுண்ட் நடந்துகிட்டு இருக்கேன், என் கண் பார்வை தெரிகிறது, அல்லாஹ்வுக்கு கோடான கோடி நன்மை, என்னுடைய பார்வையில் முதன் முதலாக காபத்துல்லாவை அல்லாஹ் பார்க்க வச்சிருக்காங்க. அழுகிற சாதாரண விஷயம் கிடையாது. இது நம்மளுக்கும் அல்லாஹ் நடத்தும். நம்மளுக்கு இந்த மாதிரி ஆச்சரியங்கள் அதிசயங்களை எல்லாம் நடத்தி காமிக்கிறதுக்கு அல்லாஹ்வுக்கு பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது. நடக்க முடியாத ஆளையும் கொண்டு போய் காபத்துல்லால சேர்த்துருவான். கண் பார்வை தெரியாத ஆளுகளுக்கு கண் பார்வை தெரிய வைப்பான். அவர் இந்த 70 வயசுனா எவ்வளவு ட்ரீட்மெண்ட் பார்த்திருப்பார், எத்தனை கண் டாக்டர்கிட்ட போயிருப்பார். எல்லாம் முடிச்சிட்டு அவர் முடிவு செஞ்சாரு, எனக்கு கண் பார்வை தரக்கூடிய சக்தி அல்லாட்ட மட்டும்தான் இருக்கு.
அவர் துவா செஞ்சுட்டு வந்தார், யாரெல்லாம் காபாவுக்கு வருவேன், எனக்கு கண் பார்வை நான் தரணும்னு சொல்லி. நம்பிக்கை எப்படி நம்ம வைக்கிறோமோ அல்லாஹ் தருவான். நம்பிக்கை எப்படி நம்ம வைக்கிறோமோ அல்லாஹ் அப்படி நடத்துவான். இதெல்லாம் வந்து மீடியாக்கள் எல்லாம் வந்துச்சு. இந்த நோம்புல அந்த 70 வயசு பெரியவருக்கு கண் தெரிந்த இந்த விஷயம் மீடியாக்கள் எல்லாம் நிறைய பரவலா வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்ப இது நமக்கு வேணா ஆச்சரியமா இருக்கலாம், அல்லாஹ்வுக்கு இது பெரிய ஆச்சரியமான விஷயமெல்லாம் கிடையாது. அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் இது பெரிய ஆச்சரியம் எல்லாம் கிடையாது. அதனால இந்த ஊரில் நாம இருக்கிற இந்த ஊர்ல இருந்து இந்த ஏழ்மையான நிலைமையில வறுமையான நிலைமையில இருந்து கூட அல்லாஹ் நாடினால் நாம ஹாஜிகளாக்குறத யாராலையும் தடுக்க முடியாது. அதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல நீயத்து வைக்கணும், நான் ஹஜ்ஜு செய்யணும்னு சொல்லி. அடுத்து அதுக்குண்டான துவா செய்யணும், அல்லாஹ்ட்ட முயற்சி செய்யணும். நம்ம மூணு செஞ்சோம்னா அல்லாஹ் நம்மளை கண்டிப்பா கொண்டு போய் சேர்த்துருவோம். அப்ப அந்த இடத்துக்கு போறதுக்குண்டான மகத்துவத்தை நாம செய்தோம்னு சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா நம்மையும் என்ன செஞ்சிருவான், ஹாஜிகளாகவே மௌத்தாக்கும். அவ்வளவு பெரிய பாக்கியம். அந்த இடத்துல ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் முதன் முதல்ல காபத்துல்லாவை கட்டி முடிச்சுட்டு நிக்கிற போது அல்லாஹ் சொன்னா இப்ராஹிம் நபிட்ட, நபியே காபத்துல்லா கட்டி முடிச்சிட்டீங்களான்னு. யாரெல்லாம் நீ சொன்ன நான் கட்டிட்டோம். அப்ப அல்லாஹ் சொன்னா உலக மக்களுக்கெல்லாம் ஹஜ்ஜுக்கு உண்டான அழைப்பு கொடுங்கன்னு சொல்லி. அப்புறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யாரெல்லாம் நான் நிக்கிறது மக்காவுல 5000 வருஷத்துக்கு முன்னாடி நான் நிக்கிறது மக்காவுல வனாந்திர காட்டுல, மனித சஞ்சாரமே இல்லாத ஒரு வனாந்திர காட்டுல நான் நிக்கிறேன். நீ ஹஜ்ஜுக்கு உலகத்து மக்களை எல்லாம் கூப்பிட சொல்ற, நான் இங்க கூப்பிடுறது மக்களுக்கு எப்படி கேட்கணும்? அப்ப அல்லாஹ் சொன்னா கூப்பிடுறது உங்க வேலை, அதை கொண்டு போய் சேர்க்கிறது என் வேலைன்னா. என்ன சொன்னாங்க? கூப்பிடுறதுதான் உங்க வேலை, அதை கொண்டு சேர்ப்பது என்னுடைய வேலைன்னா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கல்லு மேல ஏறி நின்று உலக மக்களை எல்லாம் ஹஜ்ஜுக்காக வேண்டி கூப்பிட்டாங்க. குர்ஆன் ஷரீஃபில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் 5000 வருஷத்துக்கு முன்னாடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூப்பிடும் பொழுது நாமெல்லாம் உயிரோட இருந்திருக்க மாட்டோம், பிறந்திருக்கவே மாட்டோம், ஆலமே அருவாகல இருந்திருப்போம், ரூகளாக இருந்திருப்போம். அப்ப உலகம் அனைத்து உலக முடிவு நாள் வரைக்கும் இருந்த மனிதர்கள் எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்ட அந்த சத்தத்தை கேட்டு லப்பைக்குன்னு சொன்னாங்களாம். லப்பைக்குன்னு யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஹஜ்ஜு கிடைச்சிரும். நம்ம சொன்னோமா சொல்லலையா நமக்கு தெரியாது, அவன் பிறக்கவே இல்லை. நம்ம சொன்னோமா சொல்லலையா நமக்கு தெரியாது. அல்லாஹ் நாடினால் நம்மை சொல்ல வைத்திருப்பான், நமக்கு ஹஜ் நசீபாக்குவான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கும் அவனுடைய காபத்துல்லாவை கண்ணார காணக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. இந்த ஊர் மக்கள் அனைவருக்கும், ஆண்கள் பெண்கள் எல்லோருக்கும் ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. வாழ்நாள் முழுக்க அவனுடைய ஃபர்லான தொழுகையை எல்லா காலத்திலும் விட்டு விடாமல் தொழக்கூடிய பாக்கியத்தையும் நம்ம எல்லோருக்கும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. வாஹர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.